வள்ளலார் மெய்யியல் உணர்தல் வகுப்பு நாற்பத்தி ஆறு இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்று தொடங்குவதற்கு முன்னே ஐயாவிற்கு திருமண வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வகுப்புக்கு போயிடலாம் நம்ம. ஐயா திருமண வாழ்த்துக்கள். ஆஹ் இணைந்திருக்கும் அனைவரும் சார்பாக திருமண வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய வரிகள் எண்பத்தி மூன்று மற்றும் எண்பத்தி நான்கு. இந்த வரிகள் பார்த்தீங்கன்னா, ஓதி நின்றுணர்ந்துணர்ந்துணர்ந்து அரி அரிதாம் உணர்தற்கரிதாம் ஆதி சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. வழக்கம் போல் ஒரு சிறப்பான உரையை எதிர்பார்த்திருக்கிறோம் ஐயாவிடம். ஐயா நீங்க உரையை தொடங்கலாம்.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்பிற்கினியவர்களே அனைவருக்கும் அன்பு வணக்கம். முதல்ல திருமண வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் அன்பும் நன்றியும். ஆஹ் இந்த வள்ளலார் மெய்யியல் உணர்தல் வகுப்பு வள்ளலார் பணியை தொடர்ந்து ஒருங்கிணைத்து வருகிறது. அதிலே இன்றைக்கு வகுப்பு நாற்பத்தி ஆறில் உங்களெல்லாம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கும் ஒரு சிறப்பான அருட்பெருஞ்சோதி அகவலை சிந்திக்க இருக்கிறோம். இன்றைக்கு சிந்திக்க இருக்கக்கூடிய அகவல் வரிகள், இந்த வரி வந்து நம்ம கொஞ்சம் பிரிச்சு படிக்கணும். அப்பதான் நம்ம கொஞ்சம் ஐயா அந்த அகவல்ல அப்படியே சில வார்த்தைகள் முக்கியமான அப்படியே கோர்வையா இருக்கும், சங்க இலக்கியத்துல இருக்கிற மாதிரி சில இது இருக்கும். அது கொஞ்சம் பிரிச்சு படிச்சீங்கன்னா நமக்கு பிரிச்சே படிக்கிறேன். ஓதி நின் உணர்ந்து உணர்ந்து உணர்தற்கரிதாம் ஆதி சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. ஓதி நின் உணர்ந்து உணர்ந்து உணர்தற்கு அரிதாம் ஆதி சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. அகவல் வரி எண்பத்தி மூணு மற்றும் எண்பத்தி நான்காவது வரிகள். இந்த வரியும் ஒரு சிறப்பான வரி. ஆஹ் இதுல நமக்கு பெரிய விளக்கங்கள் தேவைப்படாதுன்ற மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஏன்னா நீங்க இதுலயே தெரியும், ஓதுதல் ஓதாது நின்று ஒளியளித்தனக்கே என்ற வார்த்தைகள்லாம் ஓதாது ஐயா எப்படி வந்து உணர்ந்தார், ஓதாது உணர்தல் அப்படி பற்றியெல்லாம் நமக்கு அந்த ஓதுதல் என்பதை பற்றி நிறைய பேசியிருக்கோம். இந்த வரிகள்ல பெருமானார் சொல்லக்கூடியது என்ன? ஓதி நின்று உணர்ந்து உணர்ந்து உணர்தற்கு அரிதாம் அப்படின்ற வார்த்தைகளை சொல்றாங்க. இதுல நுட்பம் என்பது இந்த உணர்ந்து உணர்ந்து என்ற செய்தி தான். மற்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். என்ன சொல்றாங்கன்னா செய்தி என்னன்னா, ஓதி நின்று உணர்ந்து உணர்ந்தாலும் அது அரிதாக இருக்கக்கூடிய, உணர்தற்கு உணர்வுக்கு அப்பாற்பட்டதாக அரிதாக இருக்கக்கூடிய ஆதியில் சித்தபையில் இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி என்பதுதான் பெருமானார் சொல்லக்கூடிய செய்தி. இதுல நுட்பம், இந்த அகவல்ல நுட்பம் என்பது எங்க இருக்குது? நம்ம எப்பொழுதுமே அப்படிதான் ஹைலைட்ஸ்ன்னு சொல்றோம்ல, எந்த வரிகள்ல எது ஹைலைட்ஸாக இருக்கிறது என்றால் ஓதி நின்று என்பது இல்லை, உணர்ந்து உணர்ந்து என்பதுலதான் இருக்கு. இதுல இதுல நிறைய விளக்கங்கள் நம்ம பேச போறோம். முதல்ல அதுக்கான ஒரு மேலோட்டமான முதல்ல இந்த முதல் ஒரு வார்த்தைக்காக பார்ப்போம். இந்த ஓது ஓதி அப்படின்றதுக்கான என்னென்ன பொருள்லாம் இருக்குது? ஓதுதல், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஓதாமல் என்றால் படிக்காமல் கற்காமல் இருக்கக்கூடாது அப்படின்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி செய்தி நமக்கு நம்ம மரபுல சொல்லப்பட்ட செய்தி. அப்ப இந்த ஓது, ஓதுதல், ஓதல், ஓதி அப்படின்னா படித்தல், கற்றல், ஆஹ் சொல்லுதல், பாடுதல், இப்படியான தமிழ்ல பல பொருட்கள் வந்து இதுல அடங்கும். பல சொற்கள்ல பல விஷயங்களை குறிப்பதற்கு இதை வந்து சொல்லுவாங்க. இப்ப மறை ஓதுதல், முற்றோதுதல், திருவாசகம் முற்றோதுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? திருவாசகம்னா படிப்பாங்க. இப்ப திருவருட்பா முற்றோதுதல் அப்படின்னா திருவாசகத்தை திருவருட்பாவை படிப்பாங்க. இப்ப ஓதுதல், மறை ஓதுதல், மந்திரங்களை சொல்லுவது. இப்ப திருக்குடமுழுக்குகள்லாம் ஆஹ் செந்தமிழ் அந்தணர்கள் இவங்கெல்லாம் உட்காந்து தமிழ் மரபியல்ல மந்திரங்களை ஓதுவார். அப்ப அதெல்லாம் சொல்லுதல், பாடுதல் அப்படின்ற பொருள்கள் எல்லாமே இருக்கு. அப்ப ஓதுதல் என்றால் கற்றல், ஓது அதாவது பாடுதல், சொல்லுதல், படித்தல், இதெல்லாமே அதுல அடக்கம். எல்லாம் அந்தந்த பொருள் குறித்து எந்த இடத்துல எதை சொல்றோமோ அதுக்கு தகுந்தாப்புல அந்த பொருள் அமையும். இந்த இடத்துல ஓதி நின்று அப்படின்னா ஓதுதல் என்றால் கற்று அறிதல், கற்று அறிதல் அப்படின்ற பொருள். எல்லாத்தையுமே கற்று அறிந்து நின்று அப்படின்னு தெரிந்து கொண்டு தெரிந்து கொள்ளுதல், படித்து முற்றறிவு என்று சொல்றோம்ல, அது மாதிரி ஓதுதல் என்றால் எல்லாவற்றையும் கற்ற நிலை அப்படின்னு அர்த்தம், அல்லது தெரிந்த நிலை அப்படின்னு அர்த்தம். அப்ப ஓதி நின்று உணர்ந்து உணர்ந்து, இந்த ரெண்டு உணர்ந்து வருது. நமக்கு ஒரு ஐயா எப்பவுமே வரும், நான் அடிக்கடி சொல்வது உண்டு, நமக்கு நம்ம வகுப்புல திருக்குறளுக்கும் திருவருட்பாவுக்கும் நிறைய நெருக்கம் உண்டு, வள்ளலாருக்கும் வள்ளுவருக்கும் நிறைய நெருக்கம் உண்டு. ஆஹ் அதனுடைய அடுத்தடுத்த விஷனாகத்தான் நம்ம அதை பார்க்கிறோம் அப்படின்றதெல்லாம் நம்ம நிறைய பேசியிருக்கோம். இதுல வார்த்தைய ரொம்ப வீணாக்காம ரொம்ப சுருக்கமா சொல்ற அந்த ஆற்றல், அந்த அறிவு நுட்பம் நம்முடைய பேராசான் வள்ளுவ பெருந்தகைக்கு பொருந்தும். நம்ம இயல்பாவே நமக்கு அப்படிதான் வள வள வளன்னு இல்லாம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்றதுன்னு சொல்லுவாங்க. அது ஔவைக்கும், திருவள்ளுவரோட ஔவைக்கும் பொருந்தும். அது ஒன்றரை வரி திருவள்ளுவர்னா இது ஒரே வரியில அறம் செய்ய விரும்பு புரிஞ்சிருச்சு, ஒரே வரிதான். இதை விட ஒரு பேரறத்தை ஒரு வரியில சொல்றதுக்கு என்ன ஆள் இருந்தான்னு தெரியல.
அது மாதிரி. அப்ப அந்த ஷார்ட்டா வார்த்தைகளை ரொம்ப நுட்பமா பயன்படுத்துற வித்தை வந்து நம்ம திருக்குறள்ல பார்க்கிறோம். இப்ப இந்த இடத்துல பெருமானார் உணர்ந்து உணர்ந்துன்னு ஏன் சொல்லணும்? முதல்ல ஓதி நின்று உணர்ந்து உணர்தற்கு அரிதா போடலாம்ல, ஒண்ணும் தப்பு இல்லையே. உணர்தல்னா இது என்ன செய்தி வருது? உணர்வதற்கு அரிதான அப்படின்ற செய்தி தான் பெருமான் சொல்ல வர்றாங்க. அது ஏன் உணர்ந்து உணர்ந்துன்னு சொல்லணும்ன்றது தான் நமக்கு கேள்வி. இதுக்கு அப்படியே இதுக்கு இன்னொரு விஷயத்தை இவருக்கு ஆசானா இருந்த நம்முடைய திருவள்ளுவர் போங்க, துறவு அதிகாரத்துல, அதான் நான் ஏற்கனவே சொன்னது போல திருக்குறள்ல எந்த வார்த்தையுமே இந்த தேவையில்லாத வார்த்தைகள் இருக்காது. டபுள் டபுளா சொல்ற வித்தையே இருக்கு, ஒரே லைன்ல ஒரே செய்தி தான். அப்படிதான் திருக்குறளுடைய அந்த கட்டமைப்பு அப்படிதான் இருக்கும். ஆனா பல இடங்கள்ல சில இடங்கள் தேவைக்கேற்ப மாதிரி திருவள்ளுவர் ரெண்டு வார்த்தை ஒரே வார்த்தையை ரெண்டா பயன்படுத்துவார். இப்ப அதுக்கு இதுக்கு இருக்கிற நிறைய வித்தியாசத்தை சொல்ல வரேன். அதுதான் துறவு அதிகாரத்துல முன்னூத்தி நாற்பத்தி ஓராவது திருக்குறள், யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். இது ஒரு முக்கியமான குறள். இந்த குறள்ல ஒரு சிறப்பும் சொல்லுவாங்க, உதடுகள் ஒட்டாத குறள் அப்படின்னு சொல்லுவாங்க. திருக்குறள்ல இருக்கிற சிறப்புல நீங்க பாருங்களேன், யாதெனின் யாதெனில் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். இப்ப ஏதாவது குறள் விட்டுதா? இது துறவுல முதல் பாடல். துறவுல உதடுகள் கூட ஒட்டாதான், பற்று இல்லாத இருக்கிற நிலைன்னு சொல்லுவாங்க. சான்றோர்கள் சொல்லும் போது ஒரு இனிமிக்கையாக சொல்லுவாங்க. இதுல ரெண்டு இடத்துல ஒரே சொல்ல ரெண்டு இடத்துல பயன்படுத்துவார் வள்ளுவர். யாதெனில் யாதெனில் நீங்கியா நோதல். ஏன் யாதெனில் போட்டா என்ன என்ன பெரிய குற்றம் வந்துடும்? ஏதாவது குற்றம் வந்து போதா? இல்ல வள்ளுவர் ஏதாவது ஏன் சொன்ன யாராவது கேள்வி கேட்கிறாங்களா? என்ன இது, இதனுடைய பொருள் என்ன? நாம் எந்தெந்த பொருள் மீது பற்று வைக்காமல் இருக்கிறோமோ அந்தந்த பொருள் மீது வரக்கூடிய துன்பம் நமக்கு வராது. ஆசையே துன்பத்துக்கு காரணம். இவ்வளவுதான் விஷயம். ஒரே வரி. அப்ப எது மீது நீ பற்று வைக்காத. நீ எது மீது பற்று வைக்கிறாயோ, நீ எதன் மீது ரொம்ப பற்றாக இருக்கிறாயோ, நிச்சயம் அதனோடு துன்பத்தை நீ அனுபவிப்பாய். எனவே அது மீது பற்று வைக்காமல் இரு. இதுதானே, இதுதான் இதனுடைய பொருள். இப்ப இந்த இடத்துல யாதெனில் யாதெனில்னு ரெண்டு வார்த்தை போடுற. எந்த இடத்துல? துறவதிகாரத்துல. நீ பற்று வைப்பது இருக்குது சாதாரண வேலை இல்லை, பற்று அறுத்தல். அப்ப என்ன சொல்றாரு, இவன் ஒரு வாட்டி நமக்கு சொன்னா நம்ம ஆளுகளுக்கு புரியாதுல்ல, அதனால அதுக்கு அழுத்தம் கொடுக்குறாரு. இப்ப வள்ளுவரே ஒரு வரியில பாட சொல்லக்கூடியவரு அவரே ரெண்டு லைன்ல போட்டு சொல்றாருன்னா அதுக்கு எவ்வளவு பவர் இருக்கணும், எவ்வளவு அழுத்தம் கொடுக்குறாரு. அப்ப என்னன்னா என்ன அர்த்தம்னா, யாதெனில் யாதெனில் நீங்கியா நோதல் அதனின் அதனின் இளன். பற்று நீக்குது சாதாரண விஷயம் இல்ல, பற்று இல்லாமல் இருக்கிறது சாதாரண இல்லப்பா அப்படின்னு சொல்றவங்க இல்ல. இப்ப சராசரியா ஒருத்தவங்க கூட ஒரு இடத்துக்கு போறோம்னா, வீட்டுல எங்கேயாவது வெளியில போறோம்னா பார்த்து போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. இல்ல சூதானமா போயிட்டு வா அப்படின்வாங்க. சில நேரங்களில் நமக்கு நமக்கு ரொம்ப உடம்பு முடியாம வேற எங்கேயா போகணும்னா அதை ரெண்டு வாட்டி அழித்து சொல்லுவாங்க, ஏய் பார்த்து கவனமா போ, கவனமா போகணுவாங்க. அப்ப பார்த்து போன்றதுக்கும் பார்த்து கவனமா போப்போம் அப்படின்னு ரெண்டு வாட்டி சொல்றதுக்கும் இருக்கிற அழுத்தத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அது மாதிரிதான் இந்த இடத்துல எப்படி வள்ளுவர் யாதெனில் யாதெனில் ஏன் ரெண்டு வாட்டி சொல்றாருன்னா, பற்று அறுத்தல் அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஒரு இது நமக்கு இயல்பாகவே இந்த இந்த உயிருடைய இயல்பு என்பதே பற்று வைத்தல் தான். ஆணவம் கண்மம் மாயை இதுல உழண்டு இருக்கிறது தான். அதனாலதான் கேடு இந்த கேட்டை நோக்கி இந்த மனம் பாயும், எந்த கேடுவா இருந்தாலும் சரி. அதனாலதான் இந்த மனத்துக்கு அறவோர்கள் அறநூல்கள் ஏன் இவ்வளவு தேவைப்பட்டதுன்னா, இந்த மனித மனத்தை ஒழுங்கு பண்ணணும். ஏன்னா இந்த உயிருடைய இயல்பே கெட்டதை நோக்கி பாயிருதுதான். அதை நோக்கி அதை தடுத்து நிறுத்தணும். அதனாலதான் இறையாளர்கள் அறவோர்கள் சான்றோர்கள்லாம் வந்தார்கள், அதை ஒழுங்கு பண்ணாங்க. அதனாலதான் அவர் வரலாற்று அளிக்கிறார். அதுதான் அதுக்கான அவருக்கு சமூகம் அறவோர்னு பேர் கொடுக்கும். ஏன் அதனாலதான் அப்ப இந்த இந்த இயல்பை வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. அதனாலதான் மனித மனம் போய் பற்று வச்சிரும். எனவே போகாத போகாத கண்டிச்சு ரொம்ப அழுத்தம் கொடுத்து அந்த இடத்துல கவனமா இருக்கணும்ப்பா, நீ சாதாரண நினைக்காத, பற்று இல்லாம இருக்கிறது இல்ல, அவ்வளவு சிரமம். அதனால ரெண்டு வார்த்தையை அதை சொல்றாரு அப்படின்றது நம்ம இந்த திருக்குறள்ல இருந்து வரக்கூடிய செய்தி. அதேதான் இங்கேயும் ஓதி உணர்ந்து உணர்தற்கு அரியான ஐயா சொல்லல, ஓதி ஓதி நின்று உணர்ந்து உணர்ந்து அப்படின்ற உணர்தல் வந்து ரெண்டு உணர்வு படிநிலைகளை பொறுத்து இருக்கு. நீங்க இதுல தத்துவத்துல சொல்லும் போது அதை இன்னும் விரிவா பேசலாம், நேரம் குறைவா இருக்கிறதுனால நான் அதை நான் உணர்தல் என்பதற்கான செய்தியை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். ஒரு இறையை அடைவதற்கு நான்கு வழிகள் சித்தாந்தம் முன்மொழியுது சைவ சித்தாந்தம். சரியை, கிரிகை, யோகம், ஞானம். இதுதான் எந்த இறையை அடையினாலும் இந்த நான்கு வழிதான். எந்த சமயத்தில் இருந்தாலும் எந்த மதத்தில் ஆனாலும் இந்த நான்கு அடிப்படையானது. அது மாதிரி இந்த இடத்துல உணர்ந்து உணர்ந்து அப்படின்றது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. ஒவ்வொரு படிநிலையிலும் சரியை, கிரிகை, யோகம், ஞானம், இந்த நான்குத்திலும் இலக்கு இருக்கு. இந்த இலக்கு இந்த நான்கு வெவ்வேறையான இலக்கு. ஆனா பெருமானார் சொல்லக்கூடிய செய்தி ரொம்ப முக்கியமானது. இந்த நான்கு வழியும் இறைவனை அடைய முடியும். ஆனால் இன் இப்படி இருந்தாலும் அந்த முழுமையான அந்த அருட்பெரும் ஜோதி என்ற பெருநிலையை உங்களால் புரிந்து கொள்வதற்கு அறிவதற்கு அரிதாக இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்றதா செய்தி. அப்படின்னா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உணர்ந்து உணர்ந்து. எப்பவுமே ஏற்க இதுக்கு முன்னாடி உள்ள அஹ் சென்ற வகுப்புல நம்ம பார்த்தோம், இந்த மனாதிகற்கரிய மதாதீத வெளியாம் அனாதி சித்தபையில் அருட்பெரும் ஜோதி, அதனுடைய கண்டினியூட்டி இது. மனம், மனாதி என்றால் மனம் அப்படின்னு சொன்னோம். மனம் போன்ற உட்கருவிகளால் உணரப்படாத, அறிய முடியாத, அனாதியாக சிற்சபையில் இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த இடத்துல இது மனதை மனதை கொண்டு அறிய முடியாது, மனதாலும் அறிய முடியாத அரிதற்கு அரிதாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது அருட்பெரும் ஜோதி என்கிற இறை. அதே போல அடுத்த வரியில தான் இப்ப நம்ம என்ன சொல்றோம், ஓதி நின்று நீ எல்லா வேதம், நீங்க ஓதுதல் என்றால் நம்ம இன்னைக்கு என்ன சொல்றோம், ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு சமயத்திற்கும் நூல்கள் இருக்கின்றன, மறை நூல்கள் இருக்கின்றன. அந்த நூல்களுக்குள்ளாக எவ்வளவுதான் நீங்க தரவு படித்தால், எந்த நூலை எடுத்தாலும், அது தேவாரம், திருவாசகம், பன்னீர் திருமுறைகளானாலும் சரி, ஆஹ் குரான் திருக்குரானாலும் சரி, திருவிவிலியமானாலும் சரி, மற்ற சமயங்களுடைய திருமறை நூல்கள் ஆனாலும் சரி, அதிலெல்லாம் நீ கற்று தேர்ந்தாலும் அந்த நிலையை இந்த அப்படி அதெல்லாம் தெரிந்தாலும் கூட அந்த மெய்யை அடைய முடியாத அல்லது அதை அரிதாக இருக்கக்கூடிய உண்மையாக இருக்கிறது அருட்பெரும் ஜோதி என்பதுதான் இதுல செய்தி. இப்ப இந்த இடத்துல மனம் ரெண்டு, நமக்கு ரெண்டு விதமான உணர்வு இருக்கு. அறிவு பல இடத்துல நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு சாலையில போகும்போது ஒரு பெரியவர் கீழே விழுந்துட்டாங்க, அடிபட்டுருக்கிறாங்க அப்படின்னா முதல்ல ஐயோ அப்படின்னு சொல்வது மனம். இவன் பாரு, என் நமக்கு ஏன்பா வம்பு, அவனை போய் காப்பாத்தினா நமக்கு ஏன்பா வம்பு, ஏதாவது போலீஸ் கேஸ்ன்னு ஆயிட போகுது அப்படின்னு சொல்லி சிந்திக்கிறது இல்லை, அது பேர் அறிவு. ரெண்டு நிலையில நம்மளுடைய இது வந்து செயல்படுது. நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்துருக்கோம். அப்ப அந்த ரெண்டு நிலைகள்ல நம்முடைய அந்த அறிவு வந்து செயல்படுது. இப்ப மனம் அடிப்படை, அதான் மனாதி. முதல் அதுக்கு முன்னாடி வகுப்புல பார்த்தது மனாதி, மனம் கடந்த மனதாலும் அறிய முடியாத அரிதற்கு அரிதாக இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதின்னு சொன்னவங்க. இந்த இடத்துல அறிந்தாலும் அறிவை கொண்டும் கூட இறைவனை அடைய முடியாது என்பதற்கான செய்தி இது. நீ எவ்வளவு புத்தகத்தை படித்தாலும் எவ்வளவு மறைநூல்களை கற்றாலும் இறை கற்று ஒருத்தன் புத்தகம் படித்து இறைவனை அடைஞ்சிட முடியுமான்னா வாய்ப்பு இல்லை. அதுதான் சான்று. நீங்க எவ்வளவு எல்லா புத்தகத்தையும் படிச்ச நானு ஆகா அப்படின்னு நீங்க சொன்னாலும் கட்டாயம் உங்களால இறையை அடைய முடியாது. ஏனென்றால் இறை என்பது உணர்தலை பொறுத்தது, அறிவை பொறுத்தது அல்ல. அதனால்தான் கண்ணப்ப நாயனார் என்ற படிக்காத வேட்டை சமூகத்தை ஒரு சாதாரண எளிய மகனாக வாழ்ந்த வேடனாக இருந்த கண்ணப்பனார் தான் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் இறைவில் இறைவனை அடைந்த ஒரே நாயன்மார் கண்ணப்ப நாயனார் தான். அதுல கொஞ்சம் மெத்த படித்தவர் நாவுக்கரசர். கடைசி வரைக்கும் எண்பத்தொன்பது வயசு தொண்ணூறு வயசு வரையும் அவர் தொண்டு செய்து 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 கடைசியா காலத்துலதான் அவர் இறையை அடைய முடியும். திருக்குத்தையே பார்த்தார் என்பது அவருடைய புராணங்கள், ஆஹ் அவருடைய அந்த சைவ நெறி சொல்லக்கூடிய செய்தி. இது மட்டும் இல்லை, எந்த இலக்கியத்துல படித்தாலும் சரி, எந்த சமயத்தில சொன்னாலும் சரி, அதில் இருக்கிற குறிப்பை நீங்க பார்க்கும்போது அது இறைவன் அறியாமல் நல்ல மனதும் அறியாமையில் இருக்கிற ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்வது, ஒரு தூய மனது இருக்கிறவர்களுக்கு தான் இறைவன் உடனடியாக காட்சி கொடுக்கிறான். இந்த செய்தியை தான் எல்லா சமயங்களிலுமே நமக்கு தெரியுது. தமிழர் சமயத்திலும் அதுதான் உண்மை. அதனாலதான் மனத்துக்கண் மாசில நாதல் அப்படின்னு திருக்குறள்ல சொல்லுதுன்னா என்ன காரணம்? அதுதான், மனதை சுத்தமாக வைத்துக்கொள். இருக்கிற இருக்கிற அரணிலே முதன்மையான அறம் என்பது மனத்துக்கண் மாசில நாதல் என்பதுதான் ஐயா சொல்லக்கூடிய, நம்ம மரபு சொல்லக்கூடிய செய்தி. எனவே இறை என்பது நமக்கு தான், நம்முள் தான் இருக்குது. அதனால திருமந்திரத்தால் சொல்லுவாங்க, உள்ளம் பெரும் கோயில், ஊன் உடம்பு ஆலயம், வல்ல பிரானுக்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காலம் மணி விளக்கே அப்படின்னு சொன்னது. எங்கேயும் இல்லை, இங்கதான் இருக்குது, உள்ளுக்குள்ளதான் எல்லாமே இருக்குது. அந்த வயிறத்துக்கு ஒரே செய்தி, அழுக்கு இல்லாம இருக்கணும் மனசுல. மனசுல அழுக்கு இல்லாம இருந்துச்சுனாலே இறைவன் இங்க இருக்கிறான்ப்பா அப்படின்றத நம்ம வரகள் எல்லாமே சொன்னது செய்தி அதான். அப்ப நமக்கு அதுல இருந்து ஒரு செய்தி நமக்கு ரொம்ப தெளிவாவே தெரியுது. ஓதி நின்று எல்லாவற்றையும் கற்று நீ உணர்ந்து உணர்ந்து சொன்னால், உணர்தல் என்பது படிநிலைகளை சொல்லுவது. உணர்தல் என்பது வேறு, உணர்ந்து உணர்ந்து என்பது வேறு. இப்ப அனுபவத்தின் தான் அடிப்படை. அதான் ஐயா சொல்ல வள்ளலார் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, ஒரு இடத்துலயுமே அனுபவத்தினால் பெருக, அனுபவத்தினால் இறை உனக்கு உணர்த்தும்னு அடிக்கடி பல வார்த்தைகள்ல சொல்லுவாங்க ஐயா. அப்ப என்னன்னா, ஓதி நின்று உணர்ந்து உணர்ந்து எல்லாவற்றையும் தெரிந்து. அதனால நீங்க ஓதவே முடியாதா, ஓதவே கூடாதான்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இப்ப திருவருட்பா நம்ம கொடுத்துருக்கிறாங்கன்னா கொடுத்துருக்குறாங்கன்னா அதை நம்ம வாங்கி அதுல உள்ள அதை ஓதி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்சுக்கிட்டு அதை உணர்ந்து உணர்ந்து உணரும் போதுதான் இறை இறையோட நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நெருக்கமாகும். அது அவருடைய முயற்சியை பொறுத்து. ஓதி நின்று உணர்ந்து உணர்ந்து அப்படின்னா, இதுவரையில் சொல்லப்பட்ட எந்த மறை நூல்களானாலும், எந்த மறை நூல்களையும் உணர்ந்து எல்லாம் கற்று அறிந்தாலும், உணர்ந்து உணர்ந்தாலும், கற்றறிந்து உணர்ந்து உணர்ந்தாலும் அறிய முடியாத அறிய முடியாத அரிதாக இருக்கக்கூடிய ஆதி சித்தவையில் அருட்பெருஞ்சோதி. இன்னொன்னு உங்களுக்கு சொல்லலாம், இந்த ஆதி அனாதின்னு நம்ம பார்த்து நம்ம சென்ற வகுப்புல நம்ம சொல்லும் போது மனாதிகட்கரிய மதாதீத வெளியாம் அனாதி சித்தபையில் அருட்பெரும் ஜோதின்னா, இப்ப அருட்பெரும் ஜோதி இருக்கக்கூடிய அந்த இடம் இருக்கிறது சிற்சபைன்னு சொல்லுவோம். அந்த சிற்சபை அனாதியானது அப்படின்னு நம்ம சொல்றோம். அனாதின்னா ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், இதுக்கு தொடக்கமும் இல்லை முடிவும் இல்லை, எப்பொழுதுமே நித்தியமாக நிலையாக இருக்கக்கூடியதுக்கு பேரு அனாதின்னு பேர். இதான் நம்ம சொல்லியிருக்கோம். இப்ப நீங்க கொஞ்சம் நமக்கு சந்தேகம் வரணும் வரணும் கட்டாயம் வரணும். அதுல அனாதின்னு சொல்லிட்டாங்க. அனாதினாலே தோற்றமும் இல்லை முடிவும் இல்லை, சரிதானே? அதான அனாதி. அப்ப அனாதி சித்தபையில் அருட்பெருஞ்சோதி. சரி, இந்த இடத்துல பெருமானார் சொல்லக்கூடியது ஆதி சித்தபைன்னு சொல்றாரு. இது என்ன, இது ஒரு குழப்பம் இல்லையா?
இப்படி நீங்க இப்படி கொஞ்சம் அனாலிஸ் பண்ணி பார்க்கணும். ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு அனாதி என்றாலே தொடக்கமும் முடிவும் இல்லாதது அப்படின்னு அர்த்தம். ஆனா இங்க பெருமானார் சொல்றாரு, உணர்ந்து நீ என்னதான் தெரிஞ்சுக்கிட்டு உணர்ந்து உணர்ந்து சொன்னாலும் உணர முடியாத அளவிற்கு ஆதியில் சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி அப்படின்றார். இப்ப ஆதி என்றாலே ஆதின்னா தொடக்கம்னு அர்த்தம். அப்ப இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னா எளிமையான இதுதான். என்னன்னா, இது இந்த மனித வாழ்வுக்கு முதன்மையாக இருப்பது எது? இந்த மனித பரிணாம வளர்ச்சி வருது, உயிர்கள் தோற்றுவதற்கு இதுக்கான மூலமாக எப்படி இருக்குதோ அதுதான் இந்த ஆதி என்ற அப்படியான ஒரு சிந்தனையில நம்ம அப்படி அதை ஒப்பிட்டு பார்க்கும்போதுதான் இது இந்த நம்முடைய நம்முடைய நம்ம இந்த உயிர் தொகுதியை நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்கையில ஆதியாக இருப்பது எது என்றால் சித்தபை. அது நீங்க ஸ்பேஸ்ன்னு கூட சொல்லலாம். அது நம்ம அடுத்தடுத்து அதை நம்ம இன்னும் விரிவா பேச போறோம். ஏன்னா ஸ்பேஸ் வெளி பத்தி பெருமானார் எழுதியிருக்கிறார், நிறைய அகவல் இருக்கு ஸ்பேஸை பத்தி. அது ஏன் ஸ்பேஸை நம்ம வந்து முதல்ல ஏன் சொல்றோம் அப்படின்றதுக்கான விடைகள்லாம் ஐயா அதுல கொடுக்குறாங்க. வெ வெளியினுடைய இதெல்லாம் இருக்கு, நம்ம அதுல அடுத்தல பார்க்கலாம். இப்ப ஆதியில் என்றால் முதன்மையானது, தொடக்கமானது, தொடக்கமாகவும் அதுதான் இருக்குது அப்படின்றது இந்த உயிர் தொகுதியில அல்லது இந்த மனித சமூகத்துக்கு முதன்மையாக மூலமாக இருக்குது எது என்றால் சித்தபை. எனவே அதுக்காக அதில் இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்றதான் இந்த அகவலிருந்து நமக்கு சொல்லக்கூடிய பெருமானார் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கக்கூடிய. மீண்டும் அந்த வரிகளை பார்க்கலாம். ஓதி நின் உணர்ந்து உணர்ந்து உணர்தற்கு அரிதாம் ஆதி சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி. இதுல என்னன்னா, எவ்விதமான ஒரு ஆசிரியர் ஓதுதல் என்பது ஒரு ஆசிரியர் சொல்லி கொடுத்தாலும் நூல்களை நம்மளே கற்றாலும் அல்லது சுயமாக சிந்தித்து உணர்ந்து உணர்ந்தாலும் அறிய முடியாத சிற்சபையில், அரிதுக்கும் அரிதாக இருக்கக்கூடிய சிற்சபையில் வீற்றிருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி என்பதுதான் பெருமானார் இந்த அகவலிலிருந்து சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது இல்லையா? இதுல ஏதாவது ஐயம் இருந்துச்சுன்னா கேளுங்க, நம்ம பேசலாம். நன்றி.
வேறு க கேள்விகள் இருந்ததுன்னா கேளுங்க, இணைஞ்சிருக்கவங்க. இல்லை, கேள்விகள் இல்லை போல. ஏன்னா இது ரொம்ப தெளிவான இதுவாகவும் இருக்கு, படிக்கும் பொழுதே நமக்கு உணரக்கூடியதாகவும் இருக்கு இந்த இந்த வரிகள். நல்ல விளக்கங்க ஐயா, மகிழ்ச்சி. ஆஹ் நாற்பத்தாறாம் வகுப்பு ரொம்ப சிறப்பாக சென்றது ஐயா. நமக்கு கொஞ்சம் நேரம் இருக்கு, அதனால வந்து திருமண நிகழ்வுகள் எப்படிங்க ஐயா சென்றது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆஹ் சரி, ரொம்ப பெரும்
எங்களால் வர முடியல, ஏன்னா நாங்களாம் வந்து இங்கே அமெரிக்காவில் இருக்கிறதுனால கலந்துக்க முடியல.
இருக்கு.
ஆனால் நாங்கள் புகைப்படங்கள் எல்லாமே பார்த்தோம், வாழ்த்து அனுப்பியிருந்தோம்.
இருந்தாலும் திருமணம் முடிஞ்சு புதிய வகுப்புங்கிறதுனால உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு பாக்குறேன்.
ஆமா, அதான் வர பதினெட்டு, அதாவது சித்திரை ஐந்து பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் நம்ம திருமணம் ஆஹ் சுத்த சன்மார்க்க நெறி முறைப்படிதான் நம்ம தில்லையில சிதம்பரத்துல சிறப்பா நடந்துச்சு. ரொம்ப ரொம்ப சிறப்பா நடந்துச்சு. ஆஹ் ஏன்னா இந்த பகுதியில அந்த மாதிரியான வகுப்பு திருமணம் வந்து ரொம்ப குறைவு. இது வந்து பல ஒரு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் வந்து இந்த நிகழ்வுல கலந்துக்கிட்டாங்க. இதுல நம்முடைய வள்ளலார் பணியகத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஐயா மு. சுந்தரராசன் அவர்கள் தான் நம்ம அந்த திருமணத்தை நடத்தி வச்சாங்க. தெய்வத்தமிழ் பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளர், தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா பே மணியரசன் அவர்களுடைய தலைமையில தான் இந்த திருமணம் நடைபெற்றுச்சு. இதுல பல சான்றோர்கள் வந்து வாழ்த்துரை பேசினாங்க. இப்போ பல்வேறு குத்தனூர் கிழார், தெய்வத்தமிழ் பேரவையிலிருந்து வள்ளலார் அன்பர்கள், இப்படியான நிறைய பேர் அதுல பங்கேற்றாங்க. இந்த திருமணத்தை ஒட்டி நான் நிறைய செய்திகளை பகிரலாம். என்னன்னா, ஏன்னா நம்முடைய எண்ணம் எப்படி இருக்கோ அப்படிதான் அந்த ஒன்னொன்னுத்தையும் வடிவமைக்கிறதுல இருந்து ஒரு அழைப்புல இருந்து அங்க பரிமாறுறதுல இருந்து எல்லாத்தையுமே நம்ம முன்கூட்டியே நம்ம திட்டமிட்டு தான் செஞ்சோம். இதுல சிறப்புன்னு எனக்கு சொல்றது வந்து என்னன்னா, இந்த நம்ம அகவல் காலையில நாலரை மணிக்கு தொடங்கு தொடங்கி ஆறு மணிக்கு முடிஞ்சது. ஆறு மணிக்கு சுத்த சன்மார்க்க கொடிய இணையர்கள் ஏற்றணும். இதுல பொதுவா பெரியவங்க தலைவர்கள் ஏற்றுவாங்க. இந்த திருமணத்துல நானும் இணை கிரிஜா அவர்களும் தான் இணைந்து ஏற்றணும். இது ஒரு சிறப்பு. இது எல்லாருக்குமே பெரிய மகிழ்ச்சியும் கூட. அதை ஒட்டி திருமண நிகழ்வை ஒட்டி நமக்கு திருஅருட்பிரகாச வள்ளலார் அருளிய மருத்துவ நூல், மருத்துவ குறிப்பு நூல் ஒரு சின்ன வெளியீடு வந்து வெளியிட்டோம். இந்த நூல் வெளியிட்டோம். அந்த நூலை வந்து நான் பிடிஎஃப்ல நம்ம இதில் பகிர்றேன், செய்திகள் போட்டு. இந்த நூலுடைய சிறப்பு இருக்குது. பெருமானார் நானூத்தி எண்பத்தி ஐந்து மருத்துவ குறிப்புகளை எழுதி வச்சார். மூலிகைகளுடைய குண அட்டவணைன்னு சொல்லி எழுதி வச்சாங்க. அதுல நம்ம இந்த அதை தான் நம்ம இதுல வெளியிட்டோம். இதுல நம்ம என்ன செஞ்சோம், நம்ம பங்களிப்பு என்ன அப்படின்னா, இப்ப பாருங்களேன், ஆடா தொடை, ஆடா தொடா, ஆடா தொடை தெரியும், அது ஒரு மூலிகை. அதுல சுராரின்னு ஐயா இப்ப எழுதியிருப்பாங்க, அதனுடைய பயன். அந்த சுராரின்றது யாருக்கு, எத்தனை பேருக்கு மக்களுக்கு தெரியும்? தெரியாது. இப்ப நாம என்ன செஞ்சோம்னா, கொடுக்கறத சரியா கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்கக்கூடாது. என்னுடைய எப்பொழுதுமே அப்படிதான், ஒன்றும் பயனா இருக்கணும், சும்மா பேருக்கு செய்யக்கூடாது. அப்ப இதுக்காகவே ஒரு வாரம் நம்ம மெனக்கிட்டு இந்த நானூத்தி எண்பத்தி ஐந்துக்கும் இப்ப சுராரி என்ற சுரம், சுரம்ன்ற காய்ச்சல், அப்ப அதுக்கு அதனுடைய அடைப்பு குறியில காய்ச்சல் போக்கும் அப்படின்ற குறிப்புகளை நம்ம கொடுக்கணும்.
இதுல நானூத்தி எண்பத்தஞ்சுக்கு கொடுத்தோமான்னா அதுவும் கிடையாது. ஏன்னா இதுல ஐயா தெரியாத மூலிகைகள் பல இருக்குது. இப்ப புழக்கத்துல இருக்கிற வரைக்கும் நாங்க எங்களால என்ன வாய்ப்பு இருக்குதோ அதுல அந்த விளக்கங்களோட அந்த நூல் வந்து கொடுத்தோம். எங்களுக்கு தெரியாதது அதுல இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்றோம். ஏன்னா அது அடுத்த நூல் வள்ளலார் பணியகத்தின் சார்பில் முழுமையான நூலா அது வெளிவரப்போகுது. திருமணத்தை ஒட்டி கொஞ்சம் அவசர கால நெருக்கடின்றதுனால அது கொஞ்சம் ஆஹ் இருந்தாலும் என்ன வாய்ப்பு இருக்குதோ அதை நம்ம செஞ்சோம். தெரியாத நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். ஏன்னா இன்னும் சான்றோர்களை கேட்டு அதை நம்ம பதிவு பண்ணணும். தவறா பிழையா நம்ம செஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக அதை மட்டும் நம்ம விட்டு வச்சோம். மற்றதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தைந்து தொண்ணூறு சதவீதம் வந்து நம்ம அதுல ஃபில் பண்ணியாச்சு. ஓரளவு அது முடிஞ்சது. அந்த நூல் வந்து எல்லாருக்குமே இப்போ ஒரு ஆயிரம் போட்டிருந்தோம். எல்லாரும் மகிழ்ச்சியா வாங்கினாங்க. அது எல்லாருக்கும் பயனா இருந்தது. அதை எடுத்துட்டு போய் பல பேருக்கு வந்து அது அது தாம்பூலமாவே அதை தான் கொடுத்தோம். அது மட்டும் இல்லாம திருமண விழா திருமண விழால அந்த பதாகைகள் ஐயாவுடைய குறிப்புகள் ஆய்வு செஞ்சு பல அதுல இருந்து எடுத்து கொட்டேஷன் சொல்லுவோம்ல, இரவில் தூக்கம் கூடாது அப்படின்றதெல்லாம் சின்ன சின்ன ஐயா சொல்லி அவருடைய எல்லா படங்களுமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது இது வந்து ஒரு ஏ த்ரீல போட்டு அந்த பதாகைகள் வந்து எல்லா இடத்துலையுமே ஒட்டிருந்தோம்.
அருமைங்க ஐயா, அருமை. ஐயா, ஒரு தகவல், மூன்று நிமிடம் இருக்கு, தகவல் சொல்லிடுறேன் உங்களுக்கு.
ஆஹ் அதெல்லாமே ஒரு பெரிய ஆஹ் சரி ஆஹ் ஆஹ் அந்த பதாகைகள் வந்து எல்லா இடத்துலையுமே இருந்தது. இப்படி இயற்கை சிறப்பியல் மொழி தமிழ், இது ஒரு கொட்டேஜ் வள்ளலார் அப்படின்னு போட்டு இருந்துச்சு. வாய்ப்பு இருந்துச்சா நான் எல்லாருமே நம்ம குழுவில் அனுப்புறேன் பாருங்க. அது மாதிரி வந்து இது வந்து அதாவது சுத்த சன்மார்க்க மாநாடு நடத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து அதை திருமணன்ற பேர்ல ஒரு சுத்த சன்மார்க்க மாநாடு இது அப்படின்னு சொல்லி அதை சொன்னோம். அது அது மாதிரி ஒரு சிறப்பு. எல்லா தமிழ்நாடு எங்கிலிருந்தும் நம்முடைய அன்பர்கள் எல்லாம் அதுல பங்கேற்றாங்க, வாழ்த்து செய்திகளை சொன்னாங்க. அதே போல உணவு ஏற்பாடுகளுமே நல்லபடியா பண்ணியிருந்தோம். ஆஹ் அதுவும் எல்லாருக்குமே இருந்து. அது இதுல என்னன்னா இரவு பகல் எந்த நேரத்துல சாப்பாடு இருக்கும் மண்டபத்திலேருந்து எங்களுக்கு ரெண்டு மணி வரைக்கும் நேரம், ரெண்டு மணி வரைக்கும் கூட கால் முத நாள் தொடங்கி அடுத்த நாள் மதியம் ரெண்டு மணி வரையில எப்போ உணவு இல்லைன்னு சொல்லக்கூடாது, அதுக்கான ஏற்பாடுகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதுவும் எந்த குறையும் இல்லாம இரவு பன்னெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு சாப்பிட்டவங்களாம் இருக்கிறாங்க. அப்படி ஒரு சிறப்பா இருந்தது.
ரெண்டு நிமிடம்.
அதனால இந்த இதுல வந்து உண்மையிலே இந்த இந்த இதன் வாயிலா நம்ம எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இவ்வளவு பேர் அன்பானவர்கள் என்னோட இருக்கிறாங்கன்றது ஒரு பெரிய பலம் நமக்கு இருக்குது. நானும் எதிர்பார்க்கல, ஆஹ் எதிர்பார்க்க அழைப்பு கொடுக்காதவர்கள் பல பேர் வந்துருந்தாங்க. பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் ரொம்ப எளிமையா வந்துட்டு போனாங்க. அதான் இந்த இந்த வகுப்பின் வாயிலாக எல்லாருக்குமே என்னுடைய நன்றியையும் தெரிவித்து
மகிழ்ச்சிங்க ஐயா. சுருக்கமாக ரொம்ப ஒரு ஒரு அருமையான இது கொடுத்தீங்க. இதை வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்க இந்த திருமணத்தை நிகழ்வுகளை ஒரு விளக்கமாக சொல்லி ஒரு புதிய காணொலிகளாக தனி காணொலியாக வெளியிட்டீங்கன்னா கூட அது ஒரு ஒரு தரவாக இருக்கும். தொடர்ந்து மற்றவர்கள் அதை பின்பற்றி செய்யறதுக்கு வாய்ப்பா இருக்குங்க ஐயா.
அது இல்லாம வாழ்த்து அரங்கம் நடந்துச்சு, அது நிறைய அறிஞர்கள் பேசினாங்க.
நல்லதுங்க ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. மீண்டும் எல்- அனைவரும் சார்பாக திருமண வாழ்த்துக்கள். ஆஹ் நிகழ்வில் இணைந்திருந்த அனைவருக்கும் அஹ், நன்றி. வகுப்பில் இணைந்திருந்த அனைவருக்கும் நன்றி. ஆஹ் அனைவரும் சார்பாக ஐயாவுக்கு மீண்டும் நன்றி சொல்லி ந- வகுப்பை முடித்துக் கொள்ளலாம். தொடர்ந்து இணைந்திருப்போம். வள்ளலாரின் மெய்யியலை உணர்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.